மச்சானுக்கு அச்சாரந்தா வந்தா இவ கண்ணாலதான்.
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
ஐயையோ, நான் என்ன பண்ணுவேன்? என் பெத்த மகன் எங்கன்னு தெரியலையே. மதியா இருந்தா வீட்டு புள்ள இம்புட்டு நேரம் ஆயிப்போச்சு. அம்மா அம்மா என் காலையும் கையையும் சுத்திக்கிட்டே திரிவாளே, எங்க போனான்னு தெரியலையே. அம்மா நாட்டுக்கோழி வேணும்னு சொன்னாலே நாட்டுக்கோழி வறுத்துட்டா, மீனை வறுத்துட்டா, நண்டை வறுத்துட்டா, கறியை பொரிச்சுட்டான்னு சொன்னாலே புள்ள ஆனா புள்ள திங்கலையே. நடு வீட்டுக்குள்ள போட்ட இலையில சோறு அப்படியே கிடந்து வச்சேன். எவன் இவன் என் பிள்ளைய தூக்கிட்டு போனாங்களா கொண்டாங்களா என்னன்னு தெரியலையே. ஒரு இம்புட்டு நேரம் இருக்க மாட்டாளே. நேரம் பத்து போன அடிச்சிருப்பாளே, போனும் போகுது இல்லையே. என்ன பண்ண எது பண்ணனு தெரியலையே. வீட்டுல இத்தனை ஆம்பளை பயலுக, இத்தனை ஆம்பளையா இருந்தா புள்ளைய பொம்பளை புள்ளைய காணாமனா வீட்டு ஆம்பளைய சரியில்லைன்னு அர்த்தம். ஏய், என் பெத்த மகன் எங்க இருக்காளோ, எப்படி இருக்காளோ, எப்படி கஷ்டப்படுறாளோ தெரியலையே.
என்ன ஆத்தாலும் அவளும் எதுவும் புதிய எதுவும் கதை எதுவும் எதுவும் ஆரம்பிக்கலங்களா? என்ன நாடகம் நடிக்கிறாருன்னு தெரியலையே.
அத்தை, நீங்க அழுகாதீங்க அத்தை. நீங்க அழுகுனா அப்புறம் எனக்கு அழுக வந்துடும். சித்ரா சீக்கிரம் வந்துருவா. ஊருக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், அங்கேயும் வரலன்றாங்க. எங்க போயிருப்பா? நீங்க எதுவும் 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 சொன்னீங்களா அத்தை? எதுவும் ஞாபகம் இருக்கா? எங்கேயும் போறேன்னு சொன்னாலா? சொல்லுங்க.
இல்லையே, நான் என்ன சொல்ல போறேன் அவளை? என் மருமகனை பத்தியெல்லாம் என் தங்கமத்தான் அழகு ஒத்த மருமையனே. ஐயோ, என் புள்ள இல்லாம துடிச்சு போய் நிக்குதே. இந்த புள்ள முகத்தை பாத்தியலா? பொண்டாட்டி நரைச்சு சுருங்கி போய் கிடக்குதே, மூஞ்சியே செத்து போய் நிக்குதே இந்த புள்ள.
சுருங்கி போய் நிக்கிறான், மூஞ்சி சுருங்கி போய் இல்லாட்டியும் முக கடையை பார்க்க முடியுமாக்கும். பொறுக்கி பைய பொறுக்கி பைய.
யோ யோ, நீ குடும்ப தலைவனாயா? நீ குடும்ப தலைவனா? வீட்டுக்கு வீட்டுக்கு அந்த கல்லு மாதிரி வீட்டுல உள்ள ஆம்பளையே கல்லு மாதிரி பெத்த அப்பனும் சரி கூட பிறந்தவன் சரி கல்லு மாதிரி நிக்கிறீங்களே. என் மருமக புள்ள தானே துடிச்சு போகுது, என் மருமக புள்ள தானே துடிச்சு போய் நிக்குது. நீங்களும் ஒரு ஆம்பளையா போய் தேட கிடப்படாதா? அங்கிட்ட இங்கிட்ட ஓடி ஆடி தேடப்படாதா? இல்ல போலீஸ் சீரியஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கப்படாதா? இப்படி செவனேன்னு உட்கார்ந்து இருக்கீங்களே.
இப்ப மட்டும் குடும்ப தலைவன் எங்க இருந்து வந்தான்னு தெரியல. குடும்ப தலைவன் கல்லு எங்க கண்ணு தலையில தூக்கி போட்டு மண்டையை உடச்சு போடணும், அப்படித்தான் வருது. மத்த நேரத்துல ஒரு மரியாதை ஒண்ணும் கொடுக்கறது இல்ல. இப்ப மட்டும் குடும்ப தலைவனா?
ஆத்தாளு மகளும் சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் நெஞ்சாட்டமா பட்டாளுக. காணாம எவன் கூட ஓடுனாலும் தெரியல, எங்க யாரோட பேசினாலும் தெரியல. இருபத்தி நாலு நேரமும் போன காதுல வச்ச மணியமா தானே இருந்தா. அப்பவே தெரியும் இதெல்லாம் எனக்கு நடக்கும்னு. எதையோ ஆத்தக்காரி கிளப்பி விட்டுட்டு நாடகம் நடிக்கிறா, நாடகம். அப்புறம் மேற்க பார்த்த தின்ன கழுதை ஈக்கி ஈக்கியாவே வேலைக்கு போகுமான்னு தெரியாமல சொன்னாங்க. வேணாம், இது பத்தாது, இன்னும் என்னென்ன கூத்தெல்லாம் வீட்டுல நடக்க போகுதுன்னு பாருங்கடி.
அம்மா எங்கம்மா போய் தேடுறது? சித்ரா நீங்களே எங்கேயும் அனுப்பலேங்கிறீங்க. இங்க மச்சான கூடவே தான் இருந்தா, கொல்லப்புறத்துல தான் இருந்தான்னு சொல்றாங்க. அப்புறம் வீட்டுக்குள்ள இருந்த பிள்ளை அப்பாவும் வீட்டுக்குள்ள தான் இருந்தாரு. எங்கம்மா போய் தேடுறது? மச்சான் வாங்க மச்சான், போலீஸ் இதுக்கு மேல வெயிட் பண்ண வேணாம், போலீஸ் ஸ்டேஷன் போயிருவோம், வாங்க மச்சான்.
ஐயோ, இது போலீஸ் ஸ்டேஷன் கேஸ் பார்த்தா அப்புறம் நம்ம பண்ண வேலை வெளில வெளில தெரிஞ்சிருமே.
மாப்பிள அதெல்லாம் வேணாம், போலீஸ் கேஸ் எல்லாம் வேணாம், நம்மளே பாத்துக்கிடுவோம். நம்ம குடும்பத்துக்கு மான மரியாதை இருக்கா இல்லையா? அதை காப்பாத்துறதுக்கு நம்ம தான் நம்ம பிள்ளைய கண்டுபிடிக்கணும். இவன் எங்கேயாவது இங்க இருப்பா, என்ன ஏதுன்னு பாப்போம் வாங்க.
மாப்பிள்ள சொன்னா சரியாதான் இருக்கும். மாப்பிள்ள நீங்க சொல்றது சரிதான். எனக்கு அவள ஒருத்திய மேலதான் சந்தேகம்னா சந்தேகம். கனுப்பாம எனக்கு தெரியும். நீங்க ஏன் கூட வாங்க மாப்பிள்ள, ஒத்த கைய பாத்துட்டு வந்துருவோம்.
இங்க பாரு மரகதா, நீ எங்க போற என்ன பண்ணுவே எனக்கு நல்லா தெரியும். தேவையில்லாம ஏதாவது அடுத்த பிரச்சனையை உண்டு பண்ணி யாரையும் அசிங்கப்படுத்தி விட்டுறாத சொல்லிவிட்டேன். இங்க பாரு, பொறுமையா இரு. என்ன இருந்தாலும் நான் போய் என்ன எதுவும் பார்த்து தேடி கேட்டு வரேன். நீ கம்முனு இரு, ஒழுங்கா இரு, சொல்றது கேளு. இப்பவாவது.
அப்படியே தெளிச்சு போடுவாங்க, கேட்டுக்கிட்டு கிழிச்சிட மாட்டாங்க. வானத்துக்கு ஆகாது. எங்களுக்கு தெரியும் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும், என் மகளை எப்படி வீட்டுக்கு கொண்டுட்டு வரணும் கூட்டிட்டு வரணும் அத்தனை எங்களுக்கு தெரியும். அப்படியே விவரத்தோட நடந்துட மாட்டாங்க. வாடகை பத்த வரைக்கும் தள்ளி இல்லையா? மாப்பிள்ள நீங்க வர போறீங்களா இல்லையா? இவர் இப்படிதான் ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பாரு, பயந்தத்தனமா சொல்லிக்கிட்டு இருப்பாரு. நீங்க வாங்க, அத்தை கூட வாங்க, வாங்க நீங்க. டேய் விசை, நீ வரியா இல்லையா கூட?
ஐயோ, என்ன நடக்க போதோ ஏது நடக்க போதோ தெரியலையே. கடவுளுக்கு தான் வெளிச்சம். ஆத்தா மருமகளே புண்ணியவதி, உன்னை நோக்கி ஒரு புயல் வருது, ஒழுங்கா இருந்தா.
அடியே பரதேசி நாயிலா, என்ன காரியம் பண்ணிருக்கீங்க தெரியுமா? யார் மேல கைய வச்சிருக்கீங்க தெரியுமா? என்னை கடத்திட்டு நீங்க நிம்மதியா இருந்துட முடியுமா? இங்க பாருங்கடி, இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க, உங்க வாழ்க்கை இதோட க்ளோஸ் நினைச்சுக்கிறங்க. ஏய் கிழவி, சும்மா வீட்ல இருந்தமா ஆக்கல தின்னமா வயசான காலத்துல இல்லாம ஏன் உனக்கு வேண்டாம் வேலை? குடுமிக்காரி என்னமோ சைலண்டா இருந்தியே, சைலண்ட் வில்லி தானே? இங்க பாரு, அவ கூட சேர்ந்து உன் வாழ்க்கையை வீணடிச்சிடாத சொல்லிவிட்டேன். ஆளுகளையும் மாட்டேங்க. ஏன் என்னை கடத்தி என் வீட்டு சொத்தப்பெல்லாம் எழுதி வாங்கலாம்னு பிளான் போறீங்களா? பிளான் நான் செத்தாலும் அது நடக்காது, செத்தாலும் அது நடக்காது. ஆளுகளையும் முகரைகளையும் பாருங்க, பரதேசி நாய்ங்க. என்ன தைரியம் உங்களுக்கு எல்லாம் இருந்தா அடுத்த வீடு ஏறி வந்து வீட்டுக்குள்ள இருக்கிற கடத்திட்டு வரீங்க, திருட்டு நாய்ங்களா? ஐயோ, என்னடி இது வள்ளிக்குட்டி இப்படி எல்லாம் மிரட்டுறா, சாபம் கொடுக்குறா. ஐயோ, வாழ்க்கை போச்சுருக்கிறாளே, நடந்துருமோடி. அடி அடி அடியே, எதுவும் சொல்லாதடி, எதுவும் பேசாதடி, நீ நல்லா இருப்ப, நீ நல்லா இருப்ப, எங்களை விட்டுடுடி. உன் ஆத்தா நீயும் சேர்ந்துக்கிட்டு எங்களை பேசாதேடி, வைக்காதேடி, திட்டாதேடி.
ஐயா, இதெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ணி தொலையனா? ஏய் டோரா மாட்டாத்தா, நம்ம அவளை கடத்திருக்கோமா இல்ல அவ நம்மளை கடத்திருக்கலாம்? இந்த கெஞ்சி கெஞ்சிற கால விழுத குறையா பேசி பேசி உனக்கு பழகி போச்சு. உங்க அக்கா கிட்டையும் அக்கா மகட்டையும் கெஞ்சி கெஞ்சி உனக்கு பழகி போச்சு. ஆளுகளையும் மண்டையை பாரு. இங்க பாரு, இங்க பாரு, நம்ம தான் அவளை கடத்திருக்கோம், அவ தான் நம்ம கிட்ட கெஞ்சணும். நீ ஏன் கெஞ்சிக்கிட்டு இருக்க? இங்க பாரு, அவன் நம்ம கட்டுப்பாட்டுல இருக்கிற வரைக்கும் உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது, ஒண்ணும் கிளிக்க முடியாது. எல்லாத்தையும் ஒரு போடு பாத்துக்கிருவோம். நீ சும்மா கெஞ்சப்படாத, தைரியமா இருக்கணும். மிரட்டி உருட்டி அரட்டணும். சும்மா போட்டு கெஞ்சுதான் கெஞ்சு.
சரி மடி, சரி மடி. நெட்வொர்க்கா எனக்கு வந்த வேலையை பார்க்காம தேவையில்லாம அனாவசியமா பேச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க. அவங்க கடத்துறவங்க அப்படிதானக்கா கோவப்படுவாங்க. அவங்க கோவப்படுறதுல என்ன தப்பு இருக்கு? வந்த வேலையை கேளுங்கக்கா. யாரு சீட் எழுதி போட்டா என்ன பிரச்சனைன்னு அதை கேளுங்கக்கா.
ஆ, அதுவும் சரிட்டேன். படிச்சவ கரெக்டா பாயிண்ட் பிடிக்கிறா பத்தியில. டோரமடாத்தோ, என்ன நீ தான் விசாரிக்கணும் பெரிய மனுஷி. என்ன ஏதுன்னு அப்படி நெளிவு சுழிவோட ஒழுங்கா விசாரி பாப்போம்.
நான் விசாரிக்கிறதா? இவளை பார்த்தாவே அக்கா காரிய பாக்குற மாதிரி இல்ல, கை காலு நடுங்க. சரி சரி, நான் விசாரிக்கிறேன் இரு. ம் வா, அப்படித்தான் கொஞ்சம் கிட்டக்க வா. அந்த மம்பட்டி எடுத்து நாட்டு மண்டையில ஒரே போட போட்டு இருக்கிற வெள்ள முடியெல்லாம் சேப்பு முடியாக்கி விடுறேன் வா. என் பேர் சித்ரா, கிட்டக்க வந்துட்டு அப்புறம் போயிருவே நீ.
என்னது வண்டி ரிவர்ஸ்ல வருது? யாத்தோ டோரம் டாத்தான் போய் விசாரி, விசாரணையை போடு போ.
அடி ஏண்டி எல்லாத்தையும் என் தலையிலே வந்து ஏவி விடுறியே? அவ வேற மண்டைய பொளந்து விடுவானுங்கிறாளே, எல்லாம் என் தலையில தான் வந்து விடியுது. இருடி போறேன் போறேன் பண்ணி தொலைய. இங்க ரெடி, உன் கையும் காலையும் தான் கட்டி போட்டிருக்கோம்ல, அப்புறம் மம்பட்டி எடுத்து மண்டையில ஓடுவேன், நான் போட்டு போடுவேன் பாத்துக்க. இங்க ரெடி, இங்க ரெடி, உங்க நொன்ன பேரையும் இந்த இந்த புள்ள பேரையும் நீ தானே எழுதி போட்ட, யாருன்னு சொல்லு. உன்னை கையும் காலையும் ஆபத்த விட்டு போறான் சரியா? ஆபத்த விட்டு போற முடி கேப்பேன் அப்படின்னு சொல்லுவனும். சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. ஏண்டி நான் எப்படி பவுசா பேசுறேன்? இப்படியா வெடுக்கு தடுக்கு பேசுறேன், மிரட்டவா செய்யறேன்? நீ சொல்ல வேண்டியதை சொல்லினா பேசாம போயிடலாம்ல. சொல்ல முடியும், அப்ப சொல்ல முடியாதுன்னா அப்ப உனக்கு தெரியும் அப்படித்தானே? இங்க பாரு கிளவி, நீ பவுசா பேசினாலும் சரி பாயசமா பேசினாலும் நான் சொல்ல முடியாது. இன்னும் கொஞ்ச நேரம் தான், இந்நேரம் எங்க அம்மா தேட ஆரம்பிச்சிருப்பாங்க இல்லையா? இன்னும் கொஞ்ச நேரத்துல எங்க வயக்காடு பக்கம் தேடி வந்துருவாங்க ஆளு. அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு உங்க அக்கா என் அம்மா சொல்லுவாங்க. காதை நல்லா ஓபன் பண்ணி குளிர குளிர கேட்டுக்கோ. இப்ப நான் எதுவும் வாயை திறக்க முடியாது, போ பேசாம அங்கிட்டு.
ஏய் பெரிய மனுஷி எவ்வளவு தன்மையா கேட்டுக்கிட்டு இருக்கு, பதில் சொல்ல உனக்கு அவ்வளவு கஷ்டமா? திமுரு திமுரு. இங்க பாரு, ஒழுங்கா சொல்லிட்டு ஓடி போயிரு, இல்லைன்னு வையி இங்கேயே கட்டி போட்டுட்டு எனக்குன்னு நாங்க போயிருவோம். அப்புறம் உன்னோட கதியை அதோ கதிதான் பாத்துக்க.
ஐயோ, இருட்டுக்குள்ள கட்டி போட்டுருவாளுகளோ. இங்க பாரு, நீ தேவையில்லாம எதையோ பண்ணிட்டு எங்க மேல பழிய போடுறியா? அதெல்லாம் எனக்கு தெரியாது. எல்லாத்துக்கும் காரணம் நீ எல்லாம் இருப்ப. எனக்கு அதை பத்தி எதுவும் தெரியாது தெரியாது. மரியாதையா சொல்றேன், என்னைய விட்டு. இல்லாட்டி இதோட விளைவு பெருசா இருக்கும், அப்புறம் உனக்கு தான் கஷ்டம் சொல்லிட்டேன். அடியே வள்ளிக்குட்டி, அவதான் ஒத்துக்கிட்டால்ல, இல்லைன்னு சொல்லி நிக்கிற, அப்புறம் அவளை என்ன பண்றது? இல்லைன்னு சொல்றவள அவத்து விட்டுருவோமா? அவ போயிட்டு ஓடிட்டு போற. வேற யார் உமக்கு டவுட் வருதுன்னு சொல்லு, அந்த டவுட் வரவங்கள கிட்ட நாப்பு பண்ணி போடுவான்.
ஏய் டோரமடத்தா, உன்ன மாதிரி ஆளெல்லாம் வச்சுக்கிட்டு எப்படி உண்மையை வாங்குறது? பேசாம வாய் மூடி கடா அத்தா நீ. இங்க பாரு சித்ரா, ஒழுங்கா உண்மையை சொல்லு. அப்படி சொல்லலையா இங்கேயே கட்டி போட பத்து நாள் ஆனாலும் கட்டி போட்டுருவோம். அப்புறம் ராத்திரி ஆயிடுச்சுன்னா நாய் நிறைய வந்து என்ன வேலை பண்ண அது வேலையை பண்ணி வச்சுட்டு போயிடும். பாத்துக்க, ஒழுங்கா. எங்களுக்கு தேவை உங்களை வந்து பழி வாங்குறது இல்ல, எங்களுக்கு உண்மை தெரியணும், அவ்வளவுதான். ஒழுங்கா சொல்லிட்டு ஓடிப்போ.
ஐயோ போறாளுகளே போறாளுகளே போறா. அடியே எங்கடி போறீங்க? என்ன அவுத்து விட்டுட்டு போங்கடி.
டோரமடத்தோ என்ன பாசமா? மகன் மேல பாசமான்னு கேக்குறேன். அந்த பக்கத்துல இருக்கு பாரு துணி, நல்லா தொண்டைக்கு வரைக்கும் போற மாதிரி துணியை நல்லா வாய்க்குள்ள சொறி விட்டுட்டு வா. கத்தி கத்தி ஊரை ஏற கூப்பிட்டு போறேன். அவன் உண்மைக்கு மட்டும் தான் வாயை திறக்கணும், மத்தபடி எதுக்காக திறந்தானா அப்புறம் வாய் இருக்காது. வா தனி.
இல்லங்கமான ஆளு நல்லா பூட்டி போரு. ஆ பூட்டி வச்சிட்டியா? அந்த தட்டி மட்டை கதவை எடுத்து அப்படியே ஒழுங்கா அடைச்சு வச்சுட்டு வா. இங்க பாரு, உன் பொறுப்பு தரப்புல தான் சாவியெல்லாம் கொடுக்குறேன். ஒழுங்கா நீ தான் செக்யூரிட்டி, ஒழுங்கா பார்த்து ஒழுங்கா நடந்துக்கிறேன்னு. அத்தே மதியம் சாப்பிடாததுனால ஒரே மயக்கமா வேற எனக்கு வருது. வயிறுலாம் கடமுடா கடமுடாங்குது. டாக்டர் வேற நேரத்துக்கு சாப்பிடணும் வேற சொல்லியிருக்காங்க. போய் சாப்பிட்டு விட்டுட்டு அடுத்து ஆக வேண்டிய காரியத்தை வந்து பார்ப்போம் வாங்க. ம் ஆத்தடி, என்னது இது டொரமடத்தோ? என்ன யோசனை? இவங்க பெரிய சிபிஐ ஆபீசரு இப்ப யோசனை நடத்திக்கிட்டு ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யாத்தோ போய் சாப்பிட்டுட்டு வரும்போது ஒரு தூக்கு செடி இதுல ஏதாவது சோறு தள்ளிட்டு வாம்பிட்டு, அது வேற பூதவி செத்து பசியோட செத்து நல்லா தின்னு வளர்ந்ததுல உடம்பு சாப்பிடாம இருந்து செத்து போயிட போகுது. அதுல கொஞ்சம் சோறையும் போட்டு அதுலயே மட்டும் குழம்பு ஊத்தி கொண்டு வாத்தோ.
சரி மடி, சரி மடி. வீட்டுல என்ன சாம்பார் தான் வச்சிருப்பேன். சாம்பார் கீரை கூட்டு வைக்கிறோம்னு சொன்னா இப்படி அழியாது கொடுத்தா கழுதை தின்னுட்டு போகுது.
ஏன் தொட்டுக்க துவையல் அப்பளம் பாயசம் எல்லாம் வகை வகையா கொண்டாந்து கொடுக்க முடியாதானே உங்க உங்க அக்கா மகளுக்கு? போவியா ஏதோ சும்மா அப்படி சம்பளத்துல அலையா அது கொட்டா திங்குது. இங்க வேற அதை எடுக்கிறேன் இதை எடுக்கிறேன் பேசாம மருமகிட்ட மாட்டிக்கிறதா சொல்லிவிட்டேன்.
முப்பது, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு, முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி அஞ்சு தான் இருக்கு. ஐயா ஐயா, நான் என்ன பண்ணுவேன்? முப்பத்தஞ்சு மூடை தான் இருக்குது. நான் சரியாதான் என்றேனா? ஏங்க மாமா, போன வருஷம் நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு மூடை வந்துச்சு, இப்ப முப்பத்தி அஞ்சு தான் இருக்குது. அப்படி பார்த்தாலும் ஏழு எட்டு மூடை குறைஞ்சு வச்சேன் மாமா. என்னதே சொன்னாலும் இவரு எங்காத்த கேக்குறாரு. ஏங்க மாமா?
ஆமா செல்லம்மா, என்ன இந்த வருஷம் நாத்து சரியில்ல, கலக்க போயிருச்சு. அதுக்கு என்ன பண்றது? இந்த வருஷம் இவ்வளவுதான் செல்லம்மா வந்துச்சு.
அசால்ட்ட பத்தி அசால்ட்ட இருக்கு. ஏங்க மாமா என்ன ஒரு அசால்ட்டா சொல்றீங்க? நான் எப்படி ஒரு பொம்பளை படிச்சு படிச்சு கத்தி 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 தொண்டை தண்ணி வத்த வத்ததான் நானும் உங்களுக்கு சொல்றேன். ஒரு ஆம்பளைக்கு அக்கறை இல்லாட்டி பொம்பளை வீட்டு பொம்பளை என்ன பண்ணுவா? மேட்டு வயல்ல உள்ள நாத்து போ அப்படின்ட்டு வாங்க. இது வரப்பு கிரப்பெல்லாம் ஓரமா சுத்தி ஒழுங்கா நட்டு விடுங்க, கலக்க கிடக்குது, குறைஞ்சு போயிடும். பத்து கூட குறைஞ்சு போயிரும் சொன்ன நினைச்சேனே, நினைச்ச மாதிரியே நடந்து வச்சு வத்தீங்களா? ஐயா, இதை நான் சொன்னதை கேட்டிருந்தாவது கடைசி நேரத்துல ஊண்டி விட்டுருந்தாவது இந்த வரப்போறதுல இருந்து ஒரு அஞ்சு முடையாவது வந்திருக்குமே. என்னத்த சொல்ல வரட்ட?
சும்மா மேல ஓடி பார்த்து வந்து கத்திட்டு இருக்காத செல்லம்மா. ஐயா ஐயா ஒரு குழம்பு குழம்பு வாழைன்னு. சரி இதுவாது வந்துச்சேன். மழையும் தண்ணியோட பேசுறது தரையோட போயிருந்தா அதுவும் ஆக்க முடியாம போயிருந்தா என்ன பண்ணுவேன்? ஒரு வருஷம் அப்படிதான் இருக்கும், ஒரு வருஷம் இப்படிதான் இருக்கும். ஒரு வருஷம் போன வருஷம் நெல் நல்லா இருந்துச்சு, நல்லா விளைச்சல் நல்லா இருந்துச்சு. இந்த வருஷம் என்ன பண்ணி தொலைறது? எல்லாம் நேரம் காலம் போக முடியாது. சும்மா கத்திக்கிட்டு இருக்காத நீ போடி செல்லம்மா. சும்மா இருடி, காட்டு வயல்லாம் நல்லா வரும். அது கூட பத்து முறை இதுல உள்ளது அதுல வந்து சரி கட்டி போடுவான். அவனு கவலைப்படாத, போ சோத்தை எடுத்துட்டு வா, போ போ போ.
ஊர்ல உள்ள ஆம்பளை எல்லாம் மத்த நேரத்துல சும்மா இருந்தாலும் விவசாய நேரம் வந்துட்டா ஓடி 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 எல்லாம் உழைக்கிறாங்க. நம்ம என்னத்த சொல்ல, நம்மளுதே எங்க மம்பட்டி எங்க அருவா எங்க களக்கட்டை எங்க கணை எங்கன்னு தூக்கிக்கிட்டே தான் சுத்துறோம். சேதும் சபரிமா தான் திரியிறோம். என்ன பிரயோசனம்? மத்தவங்க அந்த கையளவு இடத்துல கூட மூட முடியா அடிச்சு தள்ளி போறாங்க. இம்புட்டு இடத்துல ஒண்ணுமில்ல போச்சு ஆச்சுன்னு பத்து முடைய பதினஞ்சு முடைய தொலைச்சிட்டு வராரு பத்தியலா. என்னத்த சொல்ல, ஒண்ணுமில்ல மாமா, உங்களுக்கு பேச்சுதான் மாமா.
ஐயய்யய்யய்ய, இவ வாயை எப்படி அடக்குறது? அடடட, ஒரு வாயில கூட வந்துச்சுன்னா அதுக்கு ஒண்ணும் சொல்ல மாட்டேங்கிறா. சும்மா கமுக்கமா கம்முன்னு இருந்து போறா. அது நெல்லு மட்டும் குறைஞ்சு வச்சுன்னா மை my மைன்னு கிளம்பிறாள் இவ.
அப்புறம் என்ன மாமா, ஓடி ஓடி குனிஞ்சு நிமிர்ந்து வேலை பார்க்கறேன், எனக்கு தான் தெரியும். எம்புட்டு கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா? இந்த வருஷம் உங்களுக்கு ஆள் இல்லைனா கூப்பிட்டு செலவு கிளவு எதுவும் வச்சேனா ஒத்த ஆளாவே காலையில போனவ பொழுது சாஞ்சுதான் வீட்டுக்கு வந்தேன். அப்படி பார்த்த வய மாமா, அப்புறம் உங்க கஷ்டப்பட்டதுக்கு கூலி கிடைக்கணுமா இல்லையா? அதனால சொல்றேன், புலம்புறேன். சரி, சாப்பிடுற நேரத்துல எதையும் நினைக்காம கொள்ளாம கை கழுவிட்டீங்களா? சாப்பிடுங்க மாமா, இந்தாங்க.
இதுவே செல்லமா, சும்மா காடு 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 கத்துவா. உடனே மனசு மாறி போறா பத்தியில. அப்புறம் மாமா மாமா மாமான்னு மாமா பாசத்தை கொட்டுவா. என்ன குழம்பு இன்னைக்கு?
ஏங்க மாமா, அப்புறம் வீட்டுல ஏதாவது ஒண்ணு என்னன்னா அப்புறம் நொய் நொயின்னு தான் சொல்லுவாங்க. சொல்லாம அப்புறம் யார்கிட்ட போய் கத்துவாங்க? அதனால இப்படி பொழுதோட கத்திக்கிட்டு இருப்பேனே. சாப்பிடுங்க மாமா, ஒண்ணும் இல்ல. மரம் மீன் குழம்புதே, மரம் வந்து வித்துச்சா, அதுதான் வாங்கி குழம்பு வச்சேன், சாப்பிடுங்க. உங்களுக்கு நல்லா பிடிக்குமே. இன்னும் ரெண்டு எடுத்துட்டு வரவா?
அடட, முறை மீன் குழம்பா? ஆஹ், பார்த்த வேலைக்கு நல்லா சுட சுட சாப்பாட்டுல ஊத்தி சாப்பிட்டா சும்மா அமிர்த மலை இருக்கும் உன் கையில வச்ச மீன் குழம்பு. சரி செல்லமா, சரி செல்லமா, மீன் குழம்பு சாப்பிடும் போல இருந்துச்சு. மாமா மனசா கரெக்டா புரிஞ்சு வச்சிருக்கடி.
நான் பட்டினியா கிடக்குறேன் எங்க வீட்டுல. இங்க முறை மீன் குழம்பு வச்சு கூத்து அடிக்கிறாங்க பண்டாடியும் புருஷனும். ஏன் பட்டினியா கிடக்குன்னு? அரிசி முடியா இல்லாம கிடக்கு. அரிசி முடியா போர் கணக்குல கிடக்குது வீட்டுல. போன வருஷம் விளைஞ்சது நான் அப்படியே கிடக்குது, இந்த வருஷம் அடுத்து விளைய போகுது. ஏய் எல்லாம் தான் இருக்கு, அப்புறம் ஏன் பட்டினியா கிடக்கணும்? ஒத்தால இருந்து ஆக்க முடியாத, பொங்க முடியாத, குடிக்க முடியாதானே. ஐயோ மாமா, நான் தான் என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டு இருக்க, விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன்ல. காலையில கூழு குடிச்சிட்டு போனவங்க மதியமும் சாப்பிடல, மதிய சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வரல. இப்பதான் சா சோத்துல கைய வச்சாங்க. வச்சவனா ஒரு ஆம்பளை ஏற எந்திரிக்கிற மாதிரி. நான் கேக்குறேன் மாமா, என்னதான் இப்ப உங்களுக்கு? புருஷனுக்கு மகவையா ஆக்கி வச்சு வருஷத்துல அடுக்கி வச்சவ புருஷன் ஒரு நேரம் சோறு திங்கலன்னு இப்பதான் ஒப்பாரி வச்சு அழுகுறாள, அழுவ அழுவுன்னு. ஏய் எங்கடா என் மக, எங்க என் மக? சொத்து பத்து குடுக்கலன்னு சொல்லிட்டு ஒரே கண்ணா வச்சுக்கிட்டு திரிஞ்சியே. என் மகளை என்ன பண்ண? நானும் ஊரு கதவே தேடின புள்ள சாப்பிட்டு கிடந்த புள்ள வீட்டுல இருந்த புள்ள ஆளக்கானா.
எங்க வந்து என்ன பண்ணிருக்கிய புருஷன் பொண்டாட்டியே? உன் பொண்டாட்டி எதுவும் சொல்லி கொடுத்தாளா? உன் தங்கச்சிக்காரி ஏதாவது பண்ணி இது இழுத்துட்டான்னு சொன்னாளா? என்ன எங்க போனா என் பிள்ளை?
சின்னம்மா சின்னம்மா இப்ப எ- என்னாச்சு? ஏன் அப்படி கத்திட்டு இருக்கிய? செல்லம்மா என்ன என்ன எனக்கு என்ன சொல்லி கொடுக்குது? தங்கச்சிக்கு என்னாச்சு? சித்ரா எங்க இப்ப?
நடிக்கிறேன் பாரு, நடிக்கிறேன் பாரு. பொண்டாட்டி நல்லா சொல்லி கொடுத்து வளர்த்து விட்டுருக்கான். கல்யாணத்துக்கு முன்னாடி என்னன்னா எந்திரிக்கிறது, உட்கார்னா உட்கார்ந்து கிளிப்பிள்ளை மாதிரி இருந்தே சொன்னதை சொல்லிக்கிட்டு. பத்தியா, கீரிப்பிள்ளை மாதிரி உன்னை ஆக்கி வச்சிருக்கான். இங்க இருங்க பெரிய மனுஷன் பாக்குறேன். உங்க பையனை உங்க வீட்டுக்குள்ள வச்சுக்கிறீங்க. இப்ப என் புருஷனை வந்து தெருவுல வச்சுக்கிட்டு திட்டுனீங்கன்னா அப்புறம் என்ன ஏதுன்னு கேட்க மாட்டாங்களா? ஏன் உங்க பையனை இப்ப வீட்டுக்குள்ள வச்சிருக்க வேண்டியதானே? ஏன் வீட்டை விட்டு துரத்தி விடணும்? குந்தாணி குந்தாணி, தெரியும் உன் நடிப்பு நிறுத்தபடி தெரியும் எல்லாம் உன்னை பத்தி தெரியாது. உன் கைவசம் என்ன பண்ணுவ ஏதுன்னு எனக்கு தெரியாது. நீ உன் கூட்டாளியும் உன் புருஷனும் சேர்ந்துக்கிட்டே பிள்ளை ஏதாவது பண்ணி போட்டீங்க. மதிய சாப்பாட்டுக்கு உட்கார்ந்த பிள்ளை இப்ப சாயந்தரம் நைட் நேரம் வந்துருச்சு, என்ன ஆளக்கணா? நீங்களும் வந்து இந்த போட்டி நடந்துச்சுல, அதுல இருந்து எல்லாரும் ஒரு கண்ணா தண்ணி தெரிஞ்சு எங்க மேல. ஆமா குந்தாணி, நீங்க தான் மூணு நேரம் ஆக்கி போட்டு சோறாக்கி போட்டு என்னை வளர்த்து விட்டீங்க. குந்தாணி கணக்கா உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. இங்க இருங்க, உங்க மகன் எங்க சுத்த போனான்னு எனக்கு தெரியாது. இதுல நாங்க எங்க போனோம், நாங்க எங்க வேலையே எங்க சோழியே பார்க்க நேரம் இல்லாம திரியிறோம். நாங்களே ஆவ ஆவ அவட்ட கணக்கா திரியிறோம். இல்ல உங்க மகனை எங்க தேடி வரீங்களாக்கா? எங்களுக்கு வேற பொழப்பு தரப்பு இல்லையாக்கா? போவீங்களா சும்மா? உனக்கு நேரம் இல்ல, உன் கூட்டாளவே இருக்காளுங்களே, அந்த வளர்ந்தவளும் வாயாடி கலந்த இன்னொருத்தையும் திரியிறாளுங்களே, அவளுகளை வச்சு எதுவும் பண்ணனியா? எதுவா இருந்தாலும் என் மகன் விடியறதுக்குள்ள வீடு வந்து சேரணும். இல்லாட்டி என்னோட மாறு உருவம் தெரியுமா? அப்புறம் இந்த மரகத்தை என்னன்னு பாத்துக்கிறேன். அப்புறம் அப்புறம் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. ஒழுங்கா ஒழுங்கா அவளோட கேட்டுக்கிட்டு என் பணம் வீட்டுக்கு அனுப்பி விட வழிய பாரு. ஐயோ கடவுளே கடவுளே, என்னதாத்தா பிரச்சனை இது? அவளை செவனேன்னு இருக்கணுங்கள பத்தியெல்லாம் பழிய ஒண்ணு வேணாப்புல வந்து போட்டு விட்டுட்டு போகுது. இந்த கிளை சும்மா இருக்குதா? யாரையும் நிம்மதியா வாழ விடாதுதா இது, யாரையும் நிம்மதியா இருக்க விடாது.
இரு செல்லம்மா, அஹ் அவங்க கத்துறத நீ வேற சொல்லிக்கிட்டு இருக்க. சித்ரா வேற காணாங்கிறாங்களே, தங்கச்சிக்கு எதுவும் பிரச்சனை பிரச்சனை எதுவும் இருக்குமா?
ஆமா மாமா, அவ அப்படியே பச்சை புள்ள வாயில விரல வச்சா கடிச்சு புடுவா. அது உலகத்தையே வித்த புறா, அது எங்க போயிருக்க போகுது? பன்னெண்டு விட அங்க இங்கன்னு எங்கேயாவது போயிட்டு வருவா. இது சும்மா வந்து கத்திட்டு போறாங்க. நீங்க வேற அவங்க சொல்றதாச்சும் பயந்துகிட்டு இருக்கீங்களா? போங்க மாமா, நீங்க போய் சாப்பிடுங்க போங்க. ஒருவேளை இவளுக புத்தி கட்டவளுக வனரோசாவும் நெட்டவும் சேர்ந்துக்கிட்டு எதுவும் பண்ணி இனி தொலைச்சிருவாளுகளா? அதுவும் தெரியலையே, எதுவும் இழுத்த விட்டுற போறாளுக. மாமா நீங்க போய் சாப்பிடுங்க, நான் நெட்டு குட்டி வீட்டு வரைக்கும் போயிட்டு வரவா? போய் ஒரு வாட்டி பார்த்துட்டு வரேன்.